எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ட்ரம்பின் புதிய வரி கொள்கையால் நாட்டின் ஆடைத்துறைக்கு பாதிப்பா? வெளியான தகவல். கோடிக்கணக்கான பெறுமதியுள்ள ஹொகைனுடன் இந்திய பெண் கைது. தம்புள்ளை வெப்பநிலை களஞ்சியம் குறித்து ஹர்ஷ எம்பியின் அறிக்கை. மோடியின் இலங்கை விஜயம் வெற்றிகரமாக நிறைவு. ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த மோடி. யாழில் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்த நபர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இந்தியா இலங்கை இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் துரோகம், வைகோ கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டின் பெரும்பாலான ஏற்றுமதிகள் ஆடைத்துறையில் தங்கியிருப்பதால் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கையால் நாட்டின் ஆடை தொழில் மிகவும் பாதிப்புக்குள்ளாகும் என தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜயந்த தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இருப்பினும் இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் தொடர்புடைய இறக்குமதி வரி கொள்கை பொருந்தும் என்றும் அமைச்சர் விளக்கினார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை மற்றும் அதன் விளைவாக நாட்டை பாதித்த பிரச்சினைகள் குறித்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அரசாங்கம் ஒரு தீர்வை கோரியதாகவும் அதற்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இன்று காலை கோடிக்கணக்கான மதிப்புள்ள கொகையின் போதைப்பொருளை கொண்டு சென்ற இந்திய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் சந்தேக நபர் இந்தியாவின் மிசோராமை சேர்ந்த இருபத்தொன்பது வயது சமையல்காரர் என்று கூறப்படுகின்றது. கடவுச்சீட்டினை கொண்டு நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர் இதற்கு முன்பு மூன்று முறை இலங்கைக்கு வருகை தந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அவர் இந்தியாவின் சென்னையிலிருந்து அதிகாலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளார். போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதோடு அவர் கொண்டு வந்த பயணப்பைக்குள் பொலித்தீன் பொதிகளில் சுற்றப்பட்டு ஒரு கிலோகிராம் அறுநூற்று நாற்பத்தி நான்கு கிராம் கொகையின் மறைந்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அளித்த தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் கையிருப்பை பெறுவதற்கு தயாராக இருந்த இந்நாட்டு உரிமையாளர் இன்று பிற்பகல் கொழும்பின் கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவர் மாலபே பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயதுடைய வர்த்தகர் ஆவார். கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் தடுத்து வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இணைந்து திறக்கப்பட்ட வெப்பநிலை கட்டுப்பாட்டு களஞ்சியமான தம்புள்ளையின் விவசாய களஞ்சியம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த களஞ்சிய திறப்பு விழா நாட்டுக்கு கிடைத்த வெற்றி என்றும் இந்த திறப்பு விழா குறித்து தாம் உண்மையிலேயே மகிழ்ச்சியடைவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். இந்த களஞ்சியத்தை முன்னோக்கி கொடுத்து செல்ல ஒரு விரிவான வணிக திட்டத்தையும் நாங்கள் உருவாக்கினோம். நல்லாட்சி அரசாங்கத்தின் தோல்வியால் இந்த திட்டத்தை எங்களால் முடிக்க முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். பின்னர் ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு இங்கே வேலையை முடிக்க உண்மையான விருப்பமில்லை. நாங்கள் உருவாக்கிய வணிக திட்டத்திலிருந்து இந்த அரசாங்கம் பயனடையும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேவைப்படும் போது விவசாயிகளின் காய்கறி மற்றும் பல அறுவடைகளை சேமித்து நிர்வகிக்க ஐயாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாட்டின் முதல் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கட்டுப்பாட்டு விவசாய சேமிப்பு வளாகமாக இதை தாங்கள் தொடங்கியதாகவும் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தை தொடர்ந்து பிரபாஸ்பர திட்டத்தின் மூலம் மத்திய மாகாணத்தை உள்ளடக்கிய கெபடிபுலவிலும், வடக்கு மாகாணத்தை உள்ளடக்கிய யாழ்ப்பாணத்திலும், தென் மாகாணத்தை உள்ளடக்கிய எம்பிலிப்பிட்டியவிலும் இதேபோன்ற விவசாய சேமிப்பு வளாகங்களை நிர்மாணிக்க நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். எனவே அவற்றை செய்து முடிக்கும் ஆற்றல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கான அரச விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இன்று முற்பகல் அனுராதபுரம் விமானப்படை தளத்திலிருந்து இந்தியாவிற்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கு அரச பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த நான்காவது தடவை இதுவாகும் என்பதுடன் இந்த அரச விஜயத்தினால் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார, கலாசார மற்றும் வரலாற்று உறவுகளை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கு இடையிலான பன்முக ஒத்துழைப்புகளும் பலப்படுத்திக் கொள்ளப்பட்டன. அத்துடன் அயலவருக்கு முதலிடம் என்ற இந்திய வெளிவிவகார கொள்கை மற்றும் மகாசாகர் நோக்குக்கு அமைவாக ராஜதந்திர விவகாரங்களில் இலங்கைக்கு சிறப்பிடம் உண்டு என்பதையும் இந்திய பிரதமரின் விஜயத்தினால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த விஜயம் பல முக்கியமான பல்வேறு எதிர்கால ஒத்துழைப்புகளுக்கு உடன்பாடுகளை எட்டக்கூடியதாக அமைந்ததுடன் இந்த ஒத்துழைப்புகளின் வெற்றிகரமான பலன்களை இலங்கை மக்கள் விரைவில் அனுபவிக்க முடியும். மேலும் மக்களுக்கான நிலைபெறான அபிவிருத்தியை நோக்கி செல்லும் அரசாங்கத்தின் பயணத்தில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் விஜயம் முக்கிய மைல்கல்லாக அமையும். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இந்திய அரசின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பை ஏற்று இலங்கைக்கு வருகை தந்த பிரதமர் மோடி அனுராதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி புறப்பட்டு சென்றார். இந்நிலையில் தனது வருகை குறித்து எக்ஸ் பதிவில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். எனது வருகையின் போது அளித்த அன்பிற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொழும்பாக இருந்தாலும் சரி, அனுராதபுரமாக இருந்தாலும் சரி, இந்த பயணம் நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான கலாசார, ஆன்மீக மற்றும் நாகரிக உறவுகளை மீண்டும் ஏற்படுத்தியுள்ளது. இது நமது இருதரப்பு உறவுகளுக்கு நிச்சயமாக உத்வேகத்தை அளிக்கும் என இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பண மோசடி செய்த நபர் ஒருவர் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நெல்லியடியை சேர்ந்த நபரொருவர் வெளிநாடு செல்வதற்காக வட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒருவரிடம் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை கொடுத்துள்ளார். இந்நிலையில் அந்த பணத்தினை வாங்கிய நபர் அவரை வெளிநாட்டுக்கும் அனுப்பாமல் அந்த பணத்தினை திருப்பியும் கொடுக்காமல் மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர் காங்கேசந்துறை மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு செய்தார். அந்த வகையில் மேற்படி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி எம் உதயானந்தன் தலைமையிலான குழுவினர் சந்தேக நபரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தினர். இந்நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வைகோ அறிக்கையொன்றினை வெளியிட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை இராணுவத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி இராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியது மட்டுமின்றி தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் துரோகம் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் இனத்தை வஞ்சித்திருக்கும் பிரதமர் மோடிக்கு இலங்கையின் உயரிய இலங்கை மித்ர விபூசண நாமம் வழங்கப்பட்டிருப்பதும் பொருத்தமானது என்றுதான் தமிழ் மக்கள் கருத்துவார்கள் என வைகோ தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ட்ரம்பின் புதிய வரி கொள்கையால் நாட்டின் ஆடைத்துறைக்கு பாதிப்பா? வெளியான தகவல். கோடிக்கணக்கான பெறுமதியுள்ள ஹொகைனுடன் இந்திய பெண் கைது. தம்புள்ளை வெப்பநிலை களஞ்சியம் குறித்து ஹர்ஷ எம்பியின் அறிக்கை. மோடியின் இலங்கை விஜயம் வெற்றிகரமாக நிறைவு. ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த மோடி. யாழில் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்த நபர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இந்தியா இலங்கை இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் துரோகம், வைகோ கண்டனம்.